திமுகவுக்கு இந்த மாபெரும் வெற்றி கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மூல காரணம் மகளிர் தான் என்பதை நான் இந்த நேரத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடு சொல்லுவேன். காரணம், நானும் பல தேர்தலை சந்தித்திருக்கிறேன். 1972 எம்ஜிஆர் இந்த கட்சி விட்டு போனதிலிருந்து வாக்குச்சாவடிக்கு ஏஜென்ட்டாகவும் சென்றிருக்கிறேன், வேட்பாளராகவும் சென்றிருக்கிறேன். ஆண்கள் பெட்டி உடைத்தால் உதயசூரியனுக்கு ஓட்டு விழும், இந்த பெண்கள் பெட்டி உடைத்தாலே வயிறு மிகவும் பயமாக இருக்கும். காரணம், மொத்தம் அப்படியே கொத்தி இதையும் இந்த லீடிங்கையும் சரி கட்டி அவர்களை வெற்றி பெற செய்யக்கூடிய ஒரு தொகுதி நிலைமை தமிழ்நாடு பூராவும் இருந்தது. அதை இந்த தேர்தலிலே மாற்றி காட்டிய பெருமை தாய்மார்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, வேட்பாளர்கள் எவ்வளவுதான் செஞ்சிருந்தாலும் ஓட்டு கேட்க போகும்போது என்ன செஞ்சுட்டு அப்படின்னு கேட்பாங்க வாக்காளர். இந்த தேர்தலில் ஒன்று தான், கேள்வி கேட்காமல் வேட்பாளர்கள் நிம்மதியாக ஓட்டு கேட்டு வந்தது இந்த தேர்தல் தான். ஆக அப்படிப்பட்ட ஒரு மகத்தான வெற்றிக்கு காரணம் மாவட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், வட்டச் செயலாளர்கள், பல்வேறு பொறுப்பில் இருக்கிற கழகத் தோழர்கள், குறிப்பாக மகளிர் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகையாளருக்கு ஏதாவது தீனி கொடுக்க வேண்டும் என்று இங்கே சேகர்பாபு சொன்னார். இதுவரையிலே தேர்தல் முடிந்ததென்று ஒரு ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இன்றைக்கி ஜூலை 10ஆம் தேதி விக்கிரவாண்டி தேர்தல் என்று அறிவித்து விட்டார்கள். ஆக சேகர்பாபுக்கு இன்னொரு வேலை வந்து விட்டது. தொடர்ந்து தேர்தல் தேர்தல் என்று செல்லுகிற போது எல்லோரும் இங்கே குறிப்பிட்டதைப் போல இன்றைக்கு கலாநிதி கோவிச்சக்கூடாதுன்னு பதவி கூட ஏற்கல, இதுக்குள்ளே நம்ம ஆயுள் காலத்தை இவர் நெருக்கிறார் என்று இந்த பாராளுமன்றம் 2 ஆண்டுகளுக்கு மேல் நீடிப்பதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறும் இல்லை. ஆகவே டாக்டர் அவர்கள் கவலைப்பட வேண்டாம். 26 நடைபெறுகிற தேர்தல் சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் ஒன்றாக தேர்தல் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இங்கே சேகர்பாபு தேர்தல் நிலவரத்தை பற்றியெல்லாம் குறிப்பிட்டார். இந்த கருத்து கணிப்பெல்லாம் வந்தபோது ஒரு மணி நேரம் கழித்து என்னை பத்திரிகையாளர் கேட்டபோது நான் ஒரு நிகழ்வை கடந்த காலத்தில் நடந்ததை சொன்னேன். சிரித்துக்கொண்டே நான் சொன்னேன். அப்பொழுது நான் சொல்லுகிற போது 1971 தேர்தலில் இன்றைக்காவது ஊடகங்கள் இருக்கிறது, கருத்து கணிப்பு இருக்கிறது, அந்த காலத்தில் எதுவுமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிடும் என்று காவல்துறையினர் கொடுத்த அந்த அறிக்கையினுடைய அடிப்படையில் தலைமை செயலாளராக இருந்த இபி ராயப்பாவும், அன்றைக்கு ஐஜி தான், டிஜிபி எல்லாம் கிடையாது, RM மகாதேவனும் காமராஜரை போய் சந்தித்து நீங்கள் தான் முதலமைச்சர் என்று சொல்லிவிட்டு வந்தார்கள்.
ஆனால் நிலைமை என்னவென்று கேட்டால், அந்த தேர்தலில் தான் 184 இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. போட்டியிட்ட 25 நாடாளுமன்ற தொகுதிகளில் காமராஜரை தவிர 24 தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். இதை நான் சொல்லிவிட்டு சொன்னேன், 5ஆம் தேதி நீங்களே வந்து என்னை பேட்டி காணுங்கள், இதுதான் தமிழ்நாட்டில் நடக்கப் போகிறது என்று சொன்னேன். அதே போல நடந்திருக்கிறது. காரணம், அப்பொழுதாவது ஒரு காமராஜர் மட்டும் வெற்றி பெற்றார். இன்றைக்கு 40க்கும் 40 வெற்றி பெற்று காட்டியிருக்கிறோம் என்று சொன்னால் தளபதிக்கு கிடைத்த வெற்றி. அதோடு மட்டுமல்ல, அந்த தேர்தலிலே 234 சட்டமன்ற தொகுதி 220 தொகுதியில் தான் நம்ம லீட் பண்ணோம். ஆனால் இந்த தேர்தலிலே 223 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வென்றிருக்கிறது. ஆக இன்னும் இருப்பது ஒரு 11 தொகுதி. இன்னும் 2 ஆண்டு காலத்திற்குள்ளாக அதையும் கைப்பற்றி, இங்கே சேகர்பாபு குறிப்பிட்டதைப் போல 234க்கு 34 வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை தமிழகத்தில் வரப்போகிறது. அதற்கு பெரிதும் காரணமாக இருந்த தாய்மார்களாகிய உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி மீண்டும் ஒருமுறை சேகர்பாபு பாராட்டி பொறுமையை சோதிக்கவில்லை. நன்றி, வணக்கம்.